ஏனுங்க வணக்கமுங்க. நாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. என்னென்னா, நம்ம பாரதியார் ஐயா சொல்லியிருக்கிறாருங்க, தனி ஒரு மனிதனுக்கு இந்த உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம். அதுபோல தானுங்க நம்ம ஐயா வள்ளுவர் ஐயாவும் சொல்லியிருக்கிறாரு, அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவர் பெற்றான் பொருள் வைப்புலி. பசியை தீர்த்துவது புண்ணியம், அதுவும் தேவை அறிந்து பசிப்பிணியை போக்குனீங்க வந்து புண்ணிய சேமிப்பு கணக்கில் வைக்கப்படும்னு கூட ஐயா சொல்லியிருக்கிறாருங்க. அதோட இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஔவையார் அம்மையார் என்ன சொல்லியிருக்கிறாரு, இளமையில் வறுமை கொடுமையிலும் கொடுமை. இப்படிப்பட்ட பசியை பற்றியும் ஒவ்வொருவரும் நம்ம முன்னோர்கள் தெய்வ பிறவிகளாக வாழ்ந்தவங்களே இப்படி சொல்லியிருக்கையில், நாம் அந்த வகையில் என்னத்தை நம்ம பண்ண போகிறோம்னாங்க, நம்ம என்ன நினைக்கிறோம், கோவில் அன்னதானம் செய்தால் புண்ணியம் போதுங்க, நான் கோயிலுக்கு அன்னதானத்துக்கு நான் கொடுத்துட்டேன். அதை விட முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, பசிப்பிணியால் துடிக்கும் பறவைகள், விலங்குகள், மற்ற உயிரினங்கள் இதனோட தேவைகளை அறிந்து நாம் எப்போ அதுக்கு பசிப்பிணியை போக்குறதுக்கு நாம் உதவி செய்கிறோமோ அது வந்து இறைவனுக்கு நாம் செய்த நேரடி தொண்டிற்கு சமமாக கருதப்படுமுங்க. அதனால தானுங்க நான் என்ன இப்போ பண்ணுறேன்னா, நம்ம வீட்டை சுற்றியும் இருக்கிற காட்டுக்குள்ளே தெரியுது பார்த்தீங்களா இந்த மயில் இனம், அந்த மயில் இனத்துக்காக தண்ணியும் அரிசியும் வைக்கிறேன். இது இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, ஒரு 4-5 ஆண்டுகளாக நடைமுறையில் இதை வச்சுக்கிட்டு தானுங்க வரேன். இதை ஏன் இப்போ போடுறீங்க அப்படின்னு கேட்டால், நிறையா விவசாயிகள் மயிலோட தொந்தரவு தாங்க முடியாமல் அதை அழிக்கிறதுக்குன்னு நினைக்கிறாங்க. அதை எப்படியாவது அதை தீர்த்து கட்டி தொலைச்சிடணும்னு நினைக்கிறாங்க. நாம் ஒரு காலத்தில் என்ன பண்ணணும்னாங்க, ஒரு மயிலை பார்த்தா உடனே கன்னத்தில் போட்டுக்கிட்டோம், கடவுளே வந்துட்டார் நேரடியாக, கடவுள் காட்சி கொடுக்குறார், கடவுளை கண்டுட்டோம் அப்படின்னு நம்ம நினச்சி வணங்கின காலம் போய் இன்றைக்கி அது நமக்கு வேண்டாம் வெறுப்பா, இது எதுக்கு வந்ததுன்னு சொல்லி அருவருப்பாக பார்க்குற காலம் வந்துருச்சுங்கிறது தான் என்னோட ஒரு மனத்தில் இருக்கிற ஒரு பயங்கர சங்கடமான ஒரு விஷயமுங்க. அப்படி யாருமே தயவு செஞ்சு நினைக்காதீங்க அன்பு நண்பர்களே. நானும் ஒரு விவசாயி தான். விவசாயிகளுக்கு இந்த மயிலால் பாதிப்பு இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அது ஒரு விதத்தில் ஏற்புடையது தான். இந்த மயில் வந்து தன்னோட வாரிசுகளுக்கும் தன்னோட சந்ததி பேரர்களுக்கும் ஒரு சொத்து சேர்த்துறதுக்காக இது எங்கேயுமே அலையலைங்க, வயிற்று பசிக்காக தாங்க அலையுது. பசிப்பிணி போக்கிட்டு அது எதுக்குங்க போய் வெள்ளாமை காட்டை அழிக்குது, எதுக்கு போய் அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணுது? நினச்சி பாருங்க. நம்ம அடையாளம் தெரியாத ஒரு ஒரு உருவம் தெரியாமல் யாருன்னே தெரியாதவங்களுக்காக நம்ம சொத்து சேர்த்துறதுக்கு இப்படி அடிச்சுக்கிறோம், பகைச்சிக்கிறோம், கோவிச்சுக்கிறோம், சண்டை போட்டுக்கிறோம், எவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். ஆனால் இந்த வாயில்லாத ஜீவன்கள், விலங்குகளோ பறவைகளோ மற்ற உயிரினமோ எதுக்காக அலையுதுங்க? பசி பிணி போயிருச்சுன்னா அது எதுக்குங்க தொந்தரவு பண்ணுது? நினச்சி பாருங்க. பசிங்கிற ஒரு கொடிய நோய், எவ்வளோ பெரிய கொடிய நோய் தெரியுங்களா அது? அந்த பசிப்பிணியை போக்குறதுக்காக தாங்க இறைவன் நம்மளை மனிதர்களாக படைச்சு இந்த மண்ணில் வாழ விட்டுருக்குறாங்க. ஆனால் நாம் அந்த உணர்வு இல்லாமல் அந்த ஜீவராசிகளை அப்படி துன்புறுத்துகிறோம், அப்படி விரட்டுறோம். நம்ம வந்து எல்லாமே தெரிஞ்ச கடவுள் மாதிரி அதுங்களை வந்து அச்சுறுத்துகிறோம். அதையெல்லாம் தவறு இல்லைங்களா? அன்பு நண்பர்களே, ஒரு சின்ன அன்பான வேண்டுகோள் பாருங்கள். நான் போடுற அரிசியும் தண்ணியும் அந்த மயில் இனங்கள் தினமும் வந்து சாப்பிட்டுட்டு எவ்வளவு ஆனந்தமாக அற்புதமான இசை, நடனம், கச்சேரி, ஆடலுடன் பாடல் எவ்வளோ அருமையாக நயமாக இருக்குதுன்னு பாருங்களே. பார்த்துட்டாவது என் அன்பு சொந்தங்களே, அன்பு நண்பர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, மற்ற அன்பு நண்பர்கள் அனைவருமே இந்த மாதிரி ஒரு கண்கொள்ளா காட்சியை அனைவரும் அனைவரோட வீட்லேயும் தோட்டத்துலேயும் பக்கத்துலேயும் நடக்கிறத தினமும் அருமையாக பார்க்குறதுக்கும், உங்கள் சந்ததிக்கு மேலே சந்ததிகளுக்கு இருக்கிற குறைகள் நீக்கிறதுக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு அரிசி போடலாம், அல்லது தானியங்கள் போடலாம், ஏதாவது ஒன்றை போடுவோம். போட்டு அதுங்களுக்கு உதவிகரமாக இருப்போமுங்க. ஏனுங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நம்ம நினைக்கிறோம், நம்ம வீட்டில் நான், அம்மா, அப்பா, ஒரு கணவன் மனைவி, 2 குழந்தைங்க, இவங்க எல்லாத்துக்கும் மட்டும்தான் அந்த குடும்ப உணர்வு இருக்குது, இவங்களுக்கு மட்டும்தான் சொந்த பந்தத்தோட தொடர்பு இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதுதாங்க நம்ம நினைக்கிற ஒரு தவறு. நம்மளோட பழகிற அனைத்து ஜீவராசிகளுக்கும், வளர்க்குற நாய், பூனை, கோழி, ஆடு, மாடு, நமது நண்பர்கள், நமது இந்த உறவினர்கள், தூரத்து சொந்தம், அன்னாடும் பயணிக்கிறப்ப டீ கடையில் பேசுகிற நண்பர்கள், டீ கடையில் உக்காந்துருக்கிற நண்பர்கள், நம்ம கூட ஒரு பக்கம் ஒன்றா பயணிக்கிற நண்பர்கள் அனைவருத்துக்குமே ஒரு ஜென்ம தொடர்பு, ஆத்மார்த்தமான ஆன்மா தொடர்புன்னு ஒன்று இருக்கிறதுனால தான் மட்டுங்க நம்ம அவங்கள சந்திக்கிறோம், அவங்களும் நம்மளை சந்திக்கிறாங்க. இல்லைன்னா இந்த பூமியில் பல கோடி பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் சந்திக்கிற வாய்ப்பு இல்லைங்க. யாரோடெல்லாம் பூர்வ ஜென்ம தொடர்புன்னு ஒன்று இருக்கோ அவங்கள மட்டும்தானுங்க நம்ம சந்திக்க முடியும், பழக முடியும், பேச முடியும். அந்த ஆன்மாக்கள் சிநேகிதமாக இருக்குமோ தவிர மற்றவங்களோட இருக்க வாய்ப்பே இல்லைங்க. ஒரு காகம் நம்ம வீட்டில் வந்தால் கூட முன்னோர்கள் வந்தோம்னு சொல்கிறோம். ஏன் ஒரு மயில் நம்ம வீட்டுக்கோ நம்ம காட்டுக்கோ நம்ம இடத்துக்கோ தேடி வந்தால் அது முன்னோரா இல்லையான்னு ஏன் நாம் யோசிக்கிறது இல்லை? அதுவும் ஒரு வகையில் போன பிறவியில் நம்மளோட சொந்த பந்தம் அப்படியும் இருக்கலாமுங்க. ஆகையால் அன்பு நண்பர்களே, சகோதரன் சகோதரிகளே, நாம் நம்மளோட பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரியான அனைவருமே இயற்கையை நம்பி, இயற்கையை நேசித்து, இயற்கையோடு ஒன்றாக நாமும் இயற்கைப்படி இயற்கையை பின்பற்றி அனைவரும் வீட்டுத் தோட்டம் அமைத்து அதன் வாயிலாக வரக்கூடிய கீரைகளையும் காய்கறி வகைகளையும் உணவுப் பொருள்களாக பயன்படுத்தி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாய் வாழணும்னு வேண்டி பல முறை பல வீடியோக்களையும் சொல்லியிருக்கேங்க. இந்த முறையும் அதைத்தானுங்க நான் சொல்கிறேன். அதுபோல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பசியால் வாடுற அனைத்து ஜீவராசிகளுக்கும் நாம் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பசிப்பிணியை போக்குவதனால் நாம் நேரடியாக இறைவருக்கு செய்கிற நேரடி தொண்டு என்பதை அனைவரும் கருத்தினில் கொண்டு அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உதவி புரிவோம். அந்த உதவியினால் நமக்கு எல்லா வகையான நன்மைகளையும் இறைவன் நேரடியாக கொடுக்காவிடிலும் மறைமுகமாக வழங்குவார் என்பதை அனைவரும் பணிவன்புடன் கேட்டு இயற்கையை நேசித்து இயற்கையோடு ஒன்றி இயற்கையை போற்றி இயற்கை விவசாயம் செய்து வாழ்வோம், வாழ வைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.